ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இப்பதிவை கேட்க நீ சற்றும் தாமதிக்காதே தங்கமே. இன்னும் சற்றே நேரத்தில் தூரத்தில் இருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. நீ எந்த உறவை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ, இந்த உறவு என்னுடன் இருந்தால் போதும், நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் முருகனப்பா. ஆனால் காலத்தின் கட்டாயம் எங்களை பிரித்து விட்டது. நானும் அவரும் ஒன்றாக வாழ்ந்த காலத்தை எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாளும் நான் உறக்கம் இல்லாமல் தவித்து கொண்டு வருகின்றேன். என்னால் சரியாக உறங்கவும் முடியவில்லை, சரியாக உண்ணவும் முடியவில்லை முருகனப்பா. எங்களை எப்படியாவது நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டும் என்று தினம்தோறும் உங்களுடைய ஆலயத்திற்கு வந்து தீபம் ஏற்றிவிட்டு வருகின்றேன். ஆனால் நீங்கள் என்னை சேர்த்து வைக்கவே இல்லை. இதோ நான் சேர்த்து வைத்து விடுவேன் என்று மட்டும்தான் கூறுகின்றீர்கள். அவர்கள் நேரில் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு அழைப்பு விடுத்தால் கூட போதும் முருகனப்பா, நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நீ என்னிடம் வேண்டி ஏங்கி கேட்டது எனக்கு புரிந்து விட்டது தங்கமே. அதனால் தான் இப்பதிவை நீ சற்றும் தாமதிக்காமல் கேட்டு விட்டால் தூரத்தில் இருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். அதுவும் நீ நேசிக்கின்ற அந்த உறவை உனக்கு அழைப்பு விடுப்பார். அந்த உறவிடம் உன்னுடைய மனதில் உள்ளதை வெளிப்படையாக நீ பேசிவிடு தங்கமே. மனதில் உள்ளதை பேசிவிட்டாலே பாதி பிரச்சனைகள் இங்கு குறைந்துவிடும். அவரவர் ஒருவருக்கொருவர் மனதில் வைத்துக்கொண்டு பின்னால் போய் பேசிக்கொண்டு இருப்பதை தவிர்த்துவிட வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் நேரடியாக கேட்டுவிட்டு போ தங்கமே. இதில் ஒன்றும் தவறு இல்லை. அவர்கள் உன்னை தவறாக நினைப்பார்களா என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ கெடுத்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கு அவர் மீது பாசம் எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அவருக்கும் உன்மேல் பாசம் இருக்கின்றது. ஆனால் அதை வெளிக்காட்ட தெரியாமல் தான் இப்பொழுது ஒதுங்கி இருக்கின்றார். இப்போது வெளிக்காட்டும் தருணம் வந்துவிட்டது. அழைப்பும் விடுப்பார் தங்கமே. நீ சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டு இரு. மகிழ்ச்சி மலையில் என்னுடைய குழந்தை நனைய போகின்றது. என் குழந்தையின் சிரிப்பை பார்க்கவே நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.